ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. எனக்கு நான் வந்து புதுசாக இல்லை, இது பழசு தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருந்தேன். கோலம் போடுறது ஒரு இதாக நான் வச்சுருந்தேன். அந்த மாதிரி நோட்லாம் நான் வச்சுருந்தேன். இப்போ அந்த நோட்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல, நான் எங்கே போட்டேன்னு தெரியல, எல்லாம் மறந்து போச்சு. அதனால் சரி மறுபடியும் சரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து அந்த கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கம்மல் எங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கானது வந்து கம்மல் என்கிட்ட தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வச்சுருக்கேன் கழட்டி. ஏன் கழட்டினீங்கன்னா, இந்த காது ஓட்டை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். அதை உங்களுக்கு காட்டணும் இல்லையா? இருங்க ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதா? இப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. தொங்கல்ல தான் இருக்குது. சாதா கம்மல்னா நம்ம விட்டுறலாம், அது வேற தங்க கம்மல். இங்கே பாருங்க, அதை தைக்கணும். அதை தைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தைச்சதுக்கப்புறம் தான் நம்ம அது ஒன்று ரெண்டு காசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? அதனால் இங்கே தைக்கிற இடம் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா அதை சொல்லுங்கள். நான் அங்கே போய் தைச்சிட்டு, அம்மா சொன்னாங்க தைக்கிறதுக்கு கம்மியாக தான் கேட்பாங்க, புண்ணு ஆறுன பிறகு தான் வேறு ஓட்டை குத்தி இது பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. 6 மாதம் ஆகும் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அதனால் யாராச்சும் தெரிஞ்சவங்க இங்கே எங்கே தைப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சால் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, அதுக்கப்புறம் நான் வந்து கோலம் போட்டிருக்கிறது பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அதை தான் பார்க்க போகிறீங்க, கோலம் போடுறது. சில கோலங்கள் வரலை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே, சில கோலங்கள் வந்திருக்கு. அது பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு தெரியுதா? இந்தா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே போட்டேன், நல்லா வந்திருக்கு. இதுவும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த பேஜ் பார்க்கலாம். இப்போ இந்த கோலம் எப்படி இருக்கு, அப்புறம் இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சில கோலங்கள் வரல ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு போடுறதுக்கு ட்ரை பண்ணால் தெரியாதவங்க போட்டு பழகிக்கோங்க. எல்லாருக்கும் தெரியும் கோலம் போடுறது. இது புள்ளியோடு அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் சொதப்பிருச்சு, நல்லா வரல. அப்புறம் இங்கே வரல. இங்கே ஒரு கோலம், இதே கோலம் தான் பின்னாடி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா வரலை ஃப்ரெண்ட்ஸ், குழம்பிட்டேன். அப்புறம் மேலே ஒரு கோலம் போட்டிருக்கேன் பாருங்க. அப்புறம் பாருங்க, அங்கே வராமல் இருந்ததில்ல, நான் காமிச்சிடல முன் பக்கம், அந்த கோலம் தான் இது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் இது 10 புள்ளி வரிசை. அதுக்கப்புறம் இந்த கோலம் பாருங்க, எப்படி போட்டிருக்கேன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதை பாருங்க, இந்த கோலம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து ஃப்ரெண்ட்ஸ். தாமரை கோலம் நான் ஃபஸ்ட்டு தடவை ட்ரை பண்ணேன். பாதி கோலம் ஃபஸ்ட்டு தடவை ட்ரை பண்ணது தான். இதுக்கு முன்னாடி நான் கோலம் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பெரியம்மா பொண்ணு, அவங்க அக்கா எனக்கு, அவங்க இறந்துட்டாங்க, இப்போ இல்லை. அவங்க நோட்டு வச்சுருந்தாங்க, கோல நோட்டு. அந்த நோட்டை பார்த்து இப்போ நிறைய கோலம் போட்டிருந்தேன். அந்த நோட்டு எங்கேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயோ நான் போட்டேன், காணாமல் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் கோலம் போட்டுட்ருக்கேன். பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குல்ல? ஆ ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனி நிறைய போடணும். யாருக்காச்சும் இந்த ஹேபிட் இருக்கான்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.